வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குளம்தான் இந்த கல்மடு குளம். பெரிய வரலாறுகளை உள்ளடக்கினதாக வந்து இருக்குது. 93 வருடங்கள் மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டு 93 வருடங்கள் ஏராளமான மக்கள் இதால் வந்து பயனடைஞ்சு கொண்டிருக்கணும். யுத்த காலத்தில் எங்களுடைய உறவுகள் பொருளாதார நெருக்கடிகள் வந்து வரைக்குள்ள உயிர் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் இரணைமடு, கல்மடு, முத்தியன்கட்டு என்று சொல்லக்கூடிய இந்த குளங்கள் எங்களுடைய பெரிய ஒரு இதாக இருந்தது. என்னதான் வராட்டியும் நாங்கள் சாப்பிட்டு வாழ்ந்தோம். பசி என்று சொல்லி இருக்கையில் சம்பளம் சோறுமாவது சாப்பிட்றதுக்கு விவசாயம் செய்யக்கூடிய மாதிரி எங்களுடைய பெரிய முதுகெலும்பா திகழ்கிறது இந்த குளம். இந்த குளத்தை பற்றிய முழுமையான வரலாறு தொகுப்பை வந்து நாளைய தினம் வந்து பார்க்கலாம். குடமுழுக்கு திருவிழா என்று சொல்லக்கூடிய ஒரு திருவிழா வந்து நடக்குது. இந்த குளத்துக்கு நேர முன்னால் கல்மடு நகர் நெல்முத்து விநாயகர் புகழ் பாடும் பாடல் ஒன்றை வந்து வெளியிட்டிருக்கணும். அந்த பாடல் தான் பார்க்க போறீங்க. பகிர்வின் ஊடாக உங்களுடைய ஆதரவை தாங்க.
வட்டக்கச்சி கல்மடு நகர் நெல்முத்து விநாயகருடைய பாடல் வெளியீட்டு நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த பாடலுக்கான முழு அனுசரணையை வழங்கியிருக்கின்றார்கள் Ceylon Dreams Studio புகைப்பட கலையங்கத்தினர். அதற்கான பாடலை எழுத்தாக்கம் செய்திருக்கின்றார் வவுனியூர் ரஜீவன் அவர்கள். அதற்கான இசையினை வழங்கியிருக்கின்றார் நிர்மல் அண்ணா அவர்கள். அதற்கான பாடலை பாடியிருக்கின்றார் கீர்த்தி அவர்கள். இந்த பாடலுக்கான நடனத்தை வழங்கியிருந்தார் ரெஜிஸ்ட்ரி அவர்கள். அதுபோன்று இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இந்த ஆலயத்தில் இடம்பெற்றிருக்கின்றன என்பதனை அறிய தந்து இந்த இடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதற் பொருளானவா, ஊரெல்லாம் உன்னை தொழுதே நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதற் பொருளானவா, ஊரெல்லாம் உனை தொழுதே நெல்முத்து நாயகா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. துளி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. குளக்கரையில் அமர்ந்தவா, குருவாகி நிமிர்ந்தவா, கண்ணாகி நின்றவா, கானகத்தில் உறைந்தவா, அடியாரை காத்தவா, அல்லல்களை அறுத்தவா, தந்தம் முறித்தவா, ஞான பழமும் உண்டவா, ஆனை முகத்தவா அன்னை வடிவானவா, ஆனை முகத்தவா அன்னை வடிவானவா, காரியத்தின் முதல்வனும் நீயே ஆனவா, காரியத்தின் முதல்வனும் நீயே ஆனவா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. துளி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. வேலனுக்கு மூத்தவனாய் பாரினிலே வந்தவா, வெள்ளை யானையிலே பிள்ளையாய் உறைந்தவா, பார்வதிக்கு பிள்ளையாய் பாரினிலே உதிர்த்தவா, பிள்ளையார் என்ற பெயரினை பெற்றவா, தீன்றவரை உலகமாய் என்றென்றும் நினைத்தவா, தீன்றவரை உலகமாய் என்றென்றும் நினைத்தவா, ஈடுஇணை இல்லாத புகழினை ஈடு இணை இல்லாத புகழினை கொண்டவா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. துளி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா, எனக்கும் நீயே முதல் பொருளானவா, ஊரெல்லாம் உன்னை தொழுதே நெல்முத்து நாயகா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே.